வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். என்னதான் நம்ம எந்த ஊரில் வேலை பார்த்தாலும் நம்ம சொந்த ஊரில் நடக்கிற திருவிழான்றது ஒரு தனி சுகந்தாங்க. என்னதான் நீங்கள் நிலக்கோட்டையாக இருந்து நிலக்கோட்டை திருவிழாவை இன்றைக்கி அட்டன் பண்ண முடியலைன்னா எங்கேயாச்சும் வேலை விஷயமா வெளியூரில் இருக்கிற உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் என்ஜாய் பண்ணிட்டோம். இன்றைக்கி நம்ம நிலக்கோட்டையில் மாரியம்மன் கோயிலில் தீச்சட்டி நடந்த ஃபுல் வீடியோவை தான் உங்களுக்காண்டி எடுத்து அப்டேட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நீங்களே இந்த திருவிழாவில் க கலந்துக்கிட்ட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதை கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீன்றதையும் கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஈபிப்பாரணி நிலக்கோட்டை ஏவிஆர் தங்க மாளிகை, ஏவிஆர் தங்க மாளிகை. கோடிகள் பொதுமக்கள் அனைவரையும்
ஷிப் கார்த்திக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.